என்னடா இது?
எதிரி படை எப்போ வரும் பாத்துங்க, அவன் காலம் தூக்கி போட்டு அடிப்போம். என்ன?
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன் என்று நான்கு நாட்களாகிய இன்னும் படைகள் வரவில்லை.
ஆமாங்க, இன்னும் வரலங்க, இன்னும் வரல. நம்ம படம்லாம் வெறுப்புல இருக்கிறாங்க, எப்படா வருவோம் போட்டு எடுத்து போலாம்ங்கிறாங்க.
உண்மை.
இன்னும் வரல ஆளு.
இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
ஆ பின்ன நாலு நாள் ஒரே தோக்கான்னு சுத்தி சுத்தி பார்த்துனா வராதா? சரி ஒன்று செய்யலாமா, அவன் என்னைக்குனா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம், மனசு மாறும், அப்புறம் தூக்கி போட்டு அடிக்கலாம்.
உண்மைதான். என்ன? சரி ராமா, நீ சொல்வது போல் செய்தால் மனம் மாறவல்லவா?
எப்படி? ஆ மாறும்.
புறப்படலாமா?
ஆ போலாம்.
இயற்கை காட்சியை சந்திப்போம்.
டேய் தாயிர பாரு,
அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ளே தேடி வந்து சேதி சொல்லும் மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே.
நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது, மான்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும்.
பார்த்தாயா? குயில்கள் கூவுவதும்
அது பாரு குன்னேரி ஒண்ணு ஓட்டு பாரு, இந்த பக்கம் மொசுறு ஓட்டு பாரு. ஏங்க சூப்பரா இருக்குதுங்க.
உள்ள நெறி மோசம் உங்களுக்கு தெரிகிறதா?
எப்போதும் தூங்கலாம் முழகுது. ஒரு குவாட்ரு ஒரு குவாட்ரு ஒரு பிரியாணி இருந்தா எப்படி இருக்குன்னு தேரம்.
வண்டுகள் நின்றாடுவதும் குடிகார பயலே,
ஐயோ ஐயோ
நீ குடியேற்றே இருக்காதே.
சாரி மனசு மாறிச்சா? ஆ
இந்த இயற்கை காட்சிகளை பார்த்தவுடன் என் மனம் சந்தோஷமாக இருக்கு.
ஆ ஆ சரி விடு, வா சண்டை போலாம் வா.
இல்லை, எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
என்ன ஆட தண்ணி தாகம் தானே, குளம் பக்கத்துல இருக்குது, அப்படியே சாப்பிட்டு போலாம்.
ஆ, குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீரும்.
ஆ ஆ தண்ணி குடிச்சாதான் தாகுது.
அப்படியா?
போ போலாம்.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஊழகி தேங்கும் சோலே. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஊழகி தேங்கும் சோல. முகமாக அறிமுகமானே உன் அறிமுகம் நாளில் உன் அடைக்கலம் தந்தி ஒரு பூவில் உன் மூடிக்காக நான் இருக்கிறேன்.
மர தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து சேதி சொல்லும் மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே,
தலைவா, அது சூப்பர் பிக்கர் ஒண்ணு பாத்தியா?
பார்த்தாயா?
ஐயோ, இப்பதான் குளத்துக்கு இறந்து போய்ங்குதா.
ஏய் ஏய் ஏய்,
ஐயோ, எவ்வளோ ஆயிரம் பணம் மரம் இருக்கிறாள் ஆளு.
பெண்களை கண்டால் என்ன இப்படி அழைக்கிறார்?
அட விடு, பொம்பளை பார்த்தா எல்லாரும் தான்.
ஒரு மனிதனுக்கு கிழவைதான் முக்கியம்.
ஆனா தூக்கி கடமை தூக்கி அக்கல வைங்க.
டேய் டேய்
நான் வீட்டு விட்டு வந்து நாலு நாள் ஆச்சு பொண்டாட்டி பார்த்தேன்.
நண்பா, நாம் சொல்வதோ போருக்கு பெண்ணை வேண்டாம், புறப்படு போருக்கு.
உங்களை பார்த்துட்டே பாரு, சூப்பரா இருக்கிறான். ஆடாங்க, உங்க அக்கா வந்து நாலு நாள் ஆச்சு, இன்னும் வரலாமா?
ஏய், அப்படி என்றால் டேய்
நீ எப்படி பேசுகிறா? நீ வரப்போறே இல்ல பொண்ணு பாக்குறதுக்கா? நீ பார்க்கல வச்சுக்கா, நம்ம படம் ஃபுல்லா என் கண்ட்ரோல் இருக்குது.
என்னடா
ஆளுக்கு ஒரு கோட்டை குத்து வீட்டுக்கு போங்கடா நீ.
டேய் டேய்
அப்ப நீ சண்டை போட முடியாது, ஒன்றே நீ மாட்டி முழிக்கணும்.
நீ நண்பனா? நீ துரோகி.
ஆ, இந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்துட்டு போறேன்.
சரி, நீ ஒரு பிடிவாதக்காரன் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
ஐயோ, என்ன வயிறம்.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அதை பார்த்தே தீர வேண்டும். இப்போது அந்த பெண் மீது உன் மனம் மோகம் கொண்டிருக்கிறது. ஆகையால் புறப்படி, உனக்காக வருகிறேன்.
பாபா பாபா, வரண்டி வரண்டி.
எங்கு போ?
மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசும். மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசும். பனிமரமாக குலுங்கிடும் நானே, உன் கனவிலும் நானோ உன்னை தின ரசித்தேனே. இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லும் மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டே வந்தாச்சு. போகலாம்.
பெண்களை கண்டால் ஏண்டா மதிப்பு
நான் பொம்பளை பார்த்தா குதிரை மாதிரி ஆயிடுவேன் நான். ஐயோ, சூப்பர் பிகர்.
பொறுமை, பொறுமை கடலிடம் பெறுது.
ஐயோ, எங்க வீட்டு எருமை அதை விட பத்து பத்து லிட்டர் கறக்குது.
அரக்கத்தில் ஏறி.
ஆமா, ஐயோ, என்ன உயருங்கிறா. முதலே வந்திருந்தா இந்த லைட்டு கட்டிருக்கலாமே.
சரி
லைட்டு கட்டி சேரு தேடிங்க நாங்க அவங்க வேற.
உன் பேச்சை கேட்டு அந்த பெண் உன்னுடன் தேவன்.
ஆமா ஆமா.
ஆகையால் அந்த பெண் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர் கேள் கேள் கேள். ஓடு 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 ஓ. என்ன என்னடா குறைக்கிற?
என்னடா இதே பண்ணிக்கிறீங்க? எத்தனை வருஷத்துக்கு இதே பண்ணுங்க?
முடியவில்லை.
நானே வேலைக்காரனா அவ்வளோ மட்டுமா? என்ன எங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதா? என்ன வந்த ஊர்ல எங்கடா ஒரு வேலைக்காரு அட்ரஸுக்காரு அவன் நான் கேட்டு விட்டு அங்க போய் நின்று நடக்கணும். இவனுக்கு லவ் பண்ணி நின்று நான் எட்டி பார்த்து நின்று போயாடா வந்துடா காரியா. ஆ, நீ போய் காட்டுற அட்ரஸ்.
ஏய், கதை எழுதுற வாத்தியார கேட்க.
அவங்க உங்க அக்கால் போடா.
உட்கார ஒடுவாவி
ஆ ஏய், இது பொண்கள் விஷயம், விட்டு தர மாட்டேன் நான்.
மரியாதை தர எனக்கு.
ஏய், இது பொம்பளைங்க விஷயம், போட்டு தலை கூட தாய மாட்டான் ஒவ்வொருத்தன். ஆ, நம்பர் அது தும்பானாவும். போடா, அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் நான் பேர் நான் கேட்டு வாடா.
ஏய், நான் உன் நண்பன்டா.
டேய் நண்பன் போடா, நானே போய் கேட்பேன், எனக்கு வெக்கமாகுது. ஆமா,
உனக்கு வெக்கம் வருகிறதா?
யார் விட்டு பழைய பள்ளமா போகுது. டேய், கால ஆட்டத்திலே தெரியல, நான் வைக்கப்படுறேன்.
அந்த மாதிரி.
என்னடா பையா, போடா போடா
சரி, உனக்காக நான் செய்கிறேன்.
போடா.
என் ஜாமானை கொடு.
ஏய் போடா அப்பால, என் சாமான் பிடிக்குதே டைம் சரி.
என்ன
உன் சாமான் நான் பிடிக்குமா? உன் சாமான் கிடையாது, போடா. டேய்
கொஞ்சம் கூட ஒரு எஜமான.
என்னடா ஏத்துவான் இந்த விஷயத்துல எஜமான் கிஜமான். ஏய் எட்டு போடா சாமான. என்ன நேரம் தெரியாது பேசுங்க.
சரி, நீ ஒரு பிடிவாதக்காரன்.
ஆ
உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஆ
அவன் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ம்
புறப்படுகிறேன். என்ன
டேய் உங்களடா ஒரு பூ மாதிரி பேசுறா ஏன்றா
இப்படி நமக்கு தெரியாது இல்லையா?
இப்படி பேசு.
என்ன
டேய், அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி. பேசு இப்பதான் டெவலப் ஆகிக்குது.
பார்த்த உடனே
இப்பதான் நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்ப என்ன வண்டி ஓட்டி ஆகணும்.
பெண்ணே,
டேய், கீ பார்த்து பேசு, மேல பார்க்காத.
ஏண்டா?
இது போல நிறைய சம்பவம் நடந்துக்குது, நான் பாத்துக்கிறேன். நான் எங்க ஊர்ல நடந்துக்குது. ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிச்சான். அவன் நேரடியா போய் லெட்டர் கொடுத்து பால் மாறினே அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து அமிச்சான்.
சரி
இவர் எத்துமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு, இவர் எத்துமா கொடுக்குது, இப்படியே கொடுத்து நம்பர்.
சரி,
இந்த லெட்டர் எத்துமா கொடுத்து நம்பர். அவன் அந்த பொண்ணை பிக்கப் பண்ணி போட்டான். எழுதி கொடுத்து அம்மான்னு மூச்சுக்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி மூட்டு நான் மூச்சு கிடக்குறேன்.
ஆமா, பயம் இருக்கிறது.
ஏய், பொண்கள் விஷயம் எல்லாரும் பயப்படுவான், எல்லாரும் பயப்படுவான்டா.
எஜமான சரியாகட்டும்.
ஆ பாப்பா போடா, டேய் போடா.
உனக்காக, என் நண்பனுக்காக. பெண்ணே, பெண்ணே, பெண்ணே,
சீ, நாய்க்கு மாதிரி ஆகிட்டு பொம்பளை விஷயம் வந்தா இப்படித்தான் ஆகுமா?
கேட்பதற்குள் அவன்
இதுல கடா நாய் யாரு, பொட்டை நாய் யாரு? சரி விடு,
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
பார்த்தம்பா ஒன்னு இல்லை.
கேட்கட்டா?
ஆச்சா இப்போ
பெண்ணே, ஏய்! ஒருவனுக்கு வெள்ளை உண்டு.
ஆஹா,
சர்வ ஜாக்கிரதை.
இன்னும் கொஞ்சம் போனா சைடு காலில் போய் வந்துடும் போல.
பெண்ணே,
ஐயா
வணக்கம் பண்ண சும்மா போட்டு வச்சேன்.
ஆகட்டும். எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர்?
முனிமா ஆயமா. இந்த பேர் என் நல்லா இருக்க எல்லாம் கோயிந்தா இருக்கும்.
தாய் தாய், அவளுடைய நாவினால் உரைக்கட்டும்.
ம், வேற எதில் சொல்றது?
அவளுடைய நாமதேயத்தை அவள் நாவினால் உரைக்க வேண்டும்.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பொண்ணா நான் பொண்ணா ஓ my God, முதல்ல தெரிஞ்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பாக்குற சாக்கல் உன்னை சைடு அடிச்சிருப்பேன்னு.
நான் தாங்க.
அடுவாய் பயலே, குருத்து வழியில் செல்லாத நேர் வழியில் செல்.
என்ன நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவங்க உக்கால லவ் பண்ணிட்டு வந்துடுறான். அதுதான் ஊட்டி அவனும் சாக்கப்படாது நம்பி பிசு மூடுவானுங்க. ம்
நான் இல்லையே.
அனுபவம்.
உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர்கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்குவான் நம்மள.
அம்பா.
என்ன உயருங்கிறா தலைவா, என் கூட்ட ஒற்றையே அடிக்கல, ஒற்றை கொம்பு தான் தேடிங்கிறான். இது வானப்பா அப்படியே அடிச்சுட்டு போடுவான்.
என்னைக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க, கண்டிப்பா வரேன்.
ஐயோ வந்துட்டான்.